ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஐயோ வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கே குமரனும் நிவினும் அப்படியே வீட்டுக்குள்ளே வர டைமில் எல்லாரும் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. நம்மோது என்ன நிவின் எப்படி இருக்கிறேன்னு கங்கா கேட்கவும், நான் நல்லா இருக்கிறேன் போது அந்த இடத்துல காவேரியோட அம்மா உட்காருங்க தம்பி, நான் போய் டீ போட்டுன்னு வரேன் போது, இல்லைங்க நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம், அதில் போய் என்னப்பா யமுனா எப்படி இருக்கிறான், நல்லா இருக்கிறா, சரி பேசினே இருங்க நான் போய் டீ போட்டுன்னு வரேன். அந்த இடத்துல குமரன் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லுவாங்க, என்னம்மா நீ உங்கள் வீட்டுக்காரர் கூட போயிட்டு பிறகு எங்களெல்லாம் மறந்துட போகிறோம்மா, எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஃபோன்லாம் பண்ணி எங்களை பற்றியெல்லாம் பேசுமான்ட்டு பேசினே இருக்கிற டைமில் காவேரி அப்படியே அமைதியாகவே இருக்குது. அதுக்கு நிவின் வந்து கேட்பார், ஏன் எல்லாருமே சைலண்ட்டாகவே இருக்கிறாங்கன்னும் போது அதுக்கு குமரன் வந்து சொல்லுவார், டேய் இந்த இடத்துல இப்போ ஒரு பிரச்சனை நடக்க போதில்ல, அதால் எல்லாரும் முகத்தை இப்போவே தூக்கி வச்சுன்னு இருக்கிறாங்கடா அன்னும் போது இப்போ விஜய் வந்தோடனே இங்கே எல்லாம் எப்படி ஆக போகிறாங்க பாருன்னு இவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசினே இருக்கிற டைமில் கங்கா வந்து குமரன்கிட்ட சொன்னால் நல்லாயிருக்கும் நான் நினச்சேன். ஆனால் கங்கா வந்து குமரன்கிட்ட சொல்லலை, விஜயோட சித்தி வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு போனாங்கன்ட்டு. இந்த வாரம் ஃபுல்லாக சூடுக்கும்.